2024 மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகிட்டு இருக்கு. முன்னணி நிலவரங்கள் பரபரப்பை கிளப்பி இருக்குன்னே சொல்லலாம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளோட ஒத்து போகாமல் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள், முன்னணி நிலவரங்கள் அப்படிங்கிற பல விவரங்களை நம்ம DW தமிழினுடைய நேரலை வாயிலாக தெரிஞ்சுட்டு வரோம். இப்போ நம்ம அண்ணா அறிவாலயத்துல இணைஞ்சிருக்கிறோம். திமுக 39 தொகுதிகளிலும் முன்னிலை அப்படிங்கிற தகவல் தான் அண்மை நிலவரமா நமக்கு கிடைச்சிருக்கு. இங்கு கொண்டாட்டங்கள் ஏற்கனவே தொடங்கிருச்சு. தொண்டர்கள் மத்தியில அவங்க எதிர்பார்த்த அதே வெற்றியை கண்டிப்பாக திமுக வெல்லும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இங்கு காணப்படுகிறது. இங்கு வெற்றி கொண்டாட்டங்களோட நாம DW Tamil இப்போ திமுக அவங்களுடைய தொண்டர்களோடு இணைஞ்சிருக்கும். அவங்க இந்த வெற்றியை எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிற கேள்விகளை நம்ம முன்வைக்கலாம். முன்னணி நிலவரங்கள் தான் வெளிவந்திருக்கு அப்படிங்கிறனாலும் அதிமுக ஒரு இடத்துல முன்னிலை, இரண்டு இடத்துல முன்னிலை அப்படிங்கிறது நிலவரங்கள் மாறி மாறி வருகிறது. பாஜக கூட குறிப்பா வந்து ஒரு இடத்துல முன்னிலை அப்படிங்கிற நிலவரமும் இப்போதைய முடிவுகள்ல இருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. சோ இப்ப கொண்டாட்டங்கள் வந்துட்டு இருக்கு. சோ நீங்க இங்க தொண்டர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க, நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம்.
நல்லா ஒன்னா பேசுங்க.
சோ
எக்ஸிட் போல தோக்கடிச்சிருக்குங்க.
நிச்சயமா நான் முதல்ல இப்போ திமுக 39 தொகுதிகள்லயும் முன்னிலை அப்படின்னு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய முடிவுகள் தமிழகத்துல 39 தொகுதிகள். சோ அதனால வந்து இந்த தொகுதிகள்ல நம்ம முன்னிலை அப்படிங்கிற முடிவுகள் வந்துட்டு இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு வந்து வெற்றி.
இந்த வெற்றி வந்து எங்க கழக உடன்பிறப்புகளுக்கும் தலைவர் தளபதியும் கிடைச்ச வெற்றி. காரணம் என்னன்றா, தலைவர் தளபதி உழைப்பு உழைப்பு உழைப்பு, சின்னவராக இருந்தாலும் சரி உழைப்பு உழைப்பு. இந்த உழைப்பை வந்து தொண்டர்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த வெற்றி வந்து தொண்டனுக்கு கிடைச்ச வெற்றியும் சரி, தலைவர் தளபதியால் தொண்டனுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி.
அதிமுக பாஜக அப்படிங்கிறது இரண்டு இடங்கள்ல ஒரு இடத்துல எல்லாம் முன்னிலை அப்படின்னு வருது. குறிப்பா வந்து அஇஅதிமுகவை வந்து மூன்றாம் இடத்திற்கு தள்ளி மீண்டும் பாஜக இரண்டாம் இடம் வருவோம் அப்படின்னு எல்லாம் பரப்புரையில எல்லாம் சொன்னாங்க. சோ அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த தேர்தல் முடிவுகளை தொண்டராகி நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க வந்து பாஜக வந்து 4ஆம் மாசம் 19ஆம் தேதி நாங்க ஓட்டு போடும்போது தாமரை சுருங்கி கீழே விழுந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும். திமுக தான் நாளே நமது, 40 நமது, நாங்க தான் வெற்றி. ஆயிரம் விளக்கு தொகுதியிலேயே தயாநிதி மாறன் வெற்றி.
ஆனா மத்தியில பாத்தீங்கன்னா பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தான் முன்னிலையில வந்திருக்காங்க. ஏறக்குறைய 280 தொகுதிகள்ல முன்னிலை வகிச்சுட்டு வராங்க. காங்கிரஸ் கூட்டணி வந்து அதே மாதிரி 200க்கும் அதிகமான தொகுதிகள்ல முன்னிலை இருக்கு. சோ இந்த நிலவரங்கள் வந்து தேசிய அளவுல பெரிய அளவுல சேஞ்ச் வருது. அதை எப்படி நீங்க ஒரு திமுக தொண்டரா பாக்குறீங்க?
நாங்க வந்து பாஜக வந்து ஒரு ஆமை, அது முன்னணின்னு சொல்லுவாங்க, அது நவுந்து பின்னணியே போயிடும். அதை பத்தி நாங்க நினைக்க வரல. எங்களுடைய தமிழக முதல்வர் தமிழ்நாட்டு சிங்கம். தமிழகத்திலேயே நாங்க தான் வெற்றி, திமுக தான் வெற்றி, வெற்றி வேட்பாளர் தான் நாங்க.
கடந்த முறை வந்து எங்க மாவட்டம், கடந்த முறை வந்து எங்க தேனி மாவட்டம் வந்து காங்கிரஸ் தோச்சு. ஆனா இந்த முறை தேனி மாவட்டத்தில் திமுக 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கும். நிச்சயமா 39 தொகுதியில தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரி உட்பட 4 தொகுதி ஜெயிக்கும். இந்த 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தா எக்ஸிட் போர்டுன்ற பேர்ல போட்டுக்கிட்டு காங்கிரஸ் திமுக வராத மாதிரி ஒரு மாயை கிரியேட் பண்ணாங்க. அதெல்லாம் மக்கள் தகர்த்து இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ரிசல்ட்டும் பார்க்கையில ரொம்ப ரீடிங் வந்துட்டு இருக்கு.
இப்ப வரைக்கும் முன்னணி நிலவரங்கள் தான் வந்துட்டு இருக்கு. ஆனா தேர்தல் முடிவுகள் நிச்சயமா உங்களுக்கு
ஆமா ஆமா, தேர்தல் முடிவுகள் நிச்சயம் திமுக கூட்டணியை வெல்ல வைக்கும்.
இந்தியா கூட்டணி
காங்கிரஸ் தலைமையில ஆட்சி அமைப்பா, அதில் எந்த மாற்று கிடையாது, கருத்து கிடையாது. திமுக கூட்டணி 40 தொகுதி சேர்ந்து மொத்தம் 40 தொகுதி கண்டிப்பாக ஜெயிப்போம். அதில் எந்த மாற்று கிடையாது. வாக்களித்த மக்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தொண்டர்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கும். உண்மையிலே எங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி இது வந்து. இவங்க வந்து எக்ஸிட் போன்ற பேர்ல எங்களை வந்து மக்களை மாற்றினாலும் அது நிலைமை மாறி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 280 250 போய்கிட்டே இருக்கு. இன்னும் ஒன்று 2 மணி நேரத்தில் பாருங்க, 350க்கு மேலே காங்கிரஸ் கூட்டணி வெல்லும். தனி மெஜாரிட்டியில் திமுக கூட்டணியோட ஆட்சி அமைக்க அது எந்த மாற்று கிடையாது. 40 நமதே.
வெற்றி.
40 நமதே நாடு நமதே அப்படிங்கிற அந்த உங்களுடைய முழக்கம் வந்து இப்போ இந்த வந்துட்டு இருக்கக்கூடிய முன்னணி நிலவரங்கள் வந்துட்டு இருக்கும் போதே முடிவாயிடுச்சா?
ஆமா, உருவாயிருச்சு. இந்த 40 நமதே, நாடு நமதே. நம்ம நாடு எங்களுக்கு எங்க இந்தியா கூட்டணிக்கு தான் அது 40 திமுக தலைவர் தலைமையில தான் நடக்க போகுது.
10 ஆண்டுகளா வந்து மக்கள் வந்து இந்த கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க.
10 ஆண்டுகளா கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் மக்கள் இன்னைக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. மக்கள் இன்னைக்கு மாறி மனம் மாறி ஓட்டு போட்டாங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் எதிரானவர் தான் மோடி. அந்த மோடியுடைய அலை தமிழகத்தில் மாத்திரம் இல்லை, இந்தியா ஃபுல்லாவே எதிரொலிக்கிறதுனால கண்டிப்பா
புலிப்படை
இந்திய நாட்டின் பிரதமரின் தீர்மானிக்கும் சக்தியாக தலைவர் தளபதி அவர்கள் திகழ்வார்.
மோடி வந்து எதிர் சக்தி வந்து தலைவர் தளபதி இருப்பார்.
இங்க வந்து ஒரு திமுக தொண்டருடைய மனநிலை தான் நம்ம பார்க்க முடிகிறது. மத்தியில பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து முன்னிலை வகிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல திமுக 39 தொகுதிகளிலே முன்னிலை அப்படிங்கிற நிலவரம் இங்கு தொண்டர்கள் மத்தியில பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்குன்னே சொல்லலாம்.
பாஜக எதிர்ப்பு.
நம்ம அண்ணா அறிவாலயத்தில் இணைஞ்சிருக்கோம். இங்க தொண்டர்கள் மத்தியில பெரிய உற்சாகங்களும் கொண்டாட்டங்களும் தொடங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. சோ இந்த தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்க முடியுது. குறிப்பா தமிழகத்துல இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பாஜகவிற்கு அதிமுகவுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கிறது, தொண்டர்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. என்றால் பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத அவங்க பரப்புரைகளை தொடர்ச்சியா சொல்லி வந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில பாஜக இந்த தேர்தல்ல வாக்கு சதவீதத்துல என்ன வித்தியாசத்தை ஏற்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் மிக முக்கியமா எழுந்திருக்கிறது. இருந்தாலும் விருதுநகர், கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி பாஜகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவினுடைய தொகுதி உட்பட பல இடங்கள்ல எதிரணியினர் முன்னணியில இருந்தாலும் இன்றைய தேர்தலில் 39 இடங்களிலும் தற்போதைய நிலவரத்தின்படி முன்னிலை வகிப்பதை பார்க்க முடியுது. சில இடங்கள்ல ரொம்ப போட்டியா பார்க்கப்பட்ட திருநெல்வேலி, வேலூர் போன்ற இடங்களிலும் மீண்டும் திமுகவை முன்னிலை வகிப்பதை நம்ம பார்க்க முடியுது. இன்னும் 2 மணி நேரங்கள்ல முற்றிலுமாக முன்னணி நிலவரங்களை தாண்டி வெற்றி நிலவரங்கள் வெளிவந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் இப்போதே கொண்டாட்டத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய நம்மளால பார்க்க முடியுது. தொடர்ந்து உங்கள் இது பற்றிய பல தகவல்களை நாங்க தொடர்ந்து நேரலை வாயிலாக வழங்க இருக்கிறோம். உங்களுக்கும் ஏதாவது கருத்துக்கள் இது பற்றி இருந்தால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புக்கு பிறகு வெளிவந்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? குறிப்பா ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட தொகுதிகள் என்ன, அங்க முன்னணி நிலவரங்களை நீங்க எப்படி பதிவிட போறீங்க அப்படிங்கிற விஷயங்களையும் தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் DW தமிழோடு.